அனைவருக்கும் ஐஐடி திட்டத்தின் கீழ் சென்னை ஐஐடி பிஎஸ் தரவு அறிவியல், எலக்ட்ரானிக் சிஸ்டம் ஆகிய இணையவழி படிப்புகளை 2022ஆம் ஆண்டில் அறிமுகம் செய்தது. இதற்கான பிரத்யேக நுழைவுத் தேர்வை ஐஐடி நடத்துகிறது. இந்த தேர்வில் வெற்றி பெறுபவர்கள் இந்த இரண்டு படிப்புகளை இணைய வழியில் படித்துக் கொள்ளலாம். வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதமுள்ள இந்த படிப்புகளில் அரசு பள்ளி மாணவர்களை அதிக அளவில் சேர்க்க ஏதுவாக பள்ளி கல்வித்துறை பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த படிப்புகள் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் அதற்கான தகுதி தேர்வுக்கு தயார்படுத்தும் பணிகளும் தமிழ்நாடு அரசால் முன்னெடுக்கப்படுகின்றன. தேர்வாகும் மாணவர்களின் பெற்றோர் வருமானம் ஆண்டு 1 லட்சம் ரூபாய்க்கும் குறைவாக இருந்தால் அவர்களின் கல்வி கட்டணத்தில் 75% ஐஐடியே வழங்குகிறது. மீதமுள்ள 25% எஸ்சி எஸ்டி மாணவர்களாக இருப்பின் அவர்களுக்கான கட்டணத்தை தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் செலுத்துகிறது. மற்ற பிரிவினர் அந்த 25% கட்டணத்தை மட்டும் செலுத்தினால் போதும். இணைய வழி கற்றல் என்பதால் இதனுடன் சேர்த்து வேறு படிப்புகளையும் மாணவர்கள் தொடரலாம். அதாவது ஒரே நேரத்தில் இரண்டு பட்டப்படிப்புகளை மாணவர்கள் முடிக்கலாம். இத்திட்டத்தின் கீழ் 2022 முதல் இதுவரை 353 அரசு பள்ளி மாணவர்கள் பலன் பெற்றுள்ளனர். தொடர்ந்து நடப்பாண்டிலும் இந்த படிப்புகளில் சேர 170 பேர் தகுதித் தேர்வை எழுதினர். அதில் 28 பேர் வெற்றி பெற்று சென்னை ஐஐடியில் பிஎஸ் தரவு அறிவியல், எலக்ட்ரானிக் சிஸ்டம் படிப்புகளில் சேர இருக்கின்றனர். இதனிடையே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், முதலமைச்சர் MK Stalin செயல்படுத்தும் திட்டங்களின் துணையோடு அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் கல்வியில் உயரங்களை எட்டிப்பிடித்து சாதனை படைக்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். அந்த வகையில் அனைவருக்கும் ஐஐடி திட்டத்தின் கீழ் நமது அரசு பள்ளி மாணவர்கள் 28 பேர் iit madras நிறுவனத்தில் இணைந்துள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதாகவும் மாணவ செல்வங்களுக்கு அன்பு வாழ்த்துக்கள் என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குறிப்பிட்டுள்ளார்.